பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அக்டோபர் 26 முதல் நவம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய ஆதரவுக்கு பேராதரவுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறார். ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது விரயச்சனி, ஜென்மச்சனி முடிஞ்சு 5 வருஷம் முடிஞ்சு கடைசி 2.5 வருஷம் பாதச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. 19 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் நாட்டம் இருக்காது. அப்படியே மிஞ்சி படித்தாலும் படித்தது ஞாபகத்துக்கு வராது. எதிர்பார்க்கக்கூடிய மார்க்கு மதிப்பெண்கள் கிடைக்காது. படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் அந்த ஏழரை சனி பாதிப்பை ஏற்படுத்தும். என்னதான் சொந்த ராசியாக இருந்தாலும் கூட மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. 2ஆம் இடத்துல சனி. அதே நேரத்தில் 19 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு சனி பகவான் ஒரு ப்ராப்பர் லைன் செக்யூரிட்டி, ப்ராப்பரான ஒரு ராஜபாட்டை ஏற்படுத்துவார். அதில் நீங்கள் சூப்பராக பிரயாணம் பண்ணலாம். அற்புதம். 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த சனி பகவான் பெரிய லெவலில் கொடுத்துட்டு போகிறார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை சுகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வரது தலைப்பாயிட போகும். ராகு கேது பிடியில் இருக்கிறது ஒரு மைனஸு. ஆனால் பெரிய ப்ளஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு உச்சமாக இருக்கார். அப்போ குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், பண வரவு, பொருள் வரவு, பொருளாதார சேர்க்கை, குடும்பத்தில் அமைதி, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இதனால் வரைக்கும் மதிப்பு மரியாதை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ உங்களை பாராட்டுவாங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும். பொருளாதாரத்தில் அளவு கடந்த சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். 2 மடங்கு என்ன, 3 மடங்கு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள். ஆனால் ராகு ராசியில் இருக்கிறதால ஒரு சரியான ஒரு நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க, காலையில் எழுந்து வேறு ஒன்று செய்வீங்க. ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும். ராகுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. ஓம் அமிர்த ராகுவே நமக்குன்னு 1008 தடவை சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவே நமக்குன்னு 1008 தடவை சொல்லுங்கள். பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்க. பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி சின்ன சின்ன பிரச்சனைகள் ராகு கேதுவால் ஏதாவது பிரச்சனை வரலாம். ஆனால் இது வராமல் போகிறது, தலைக்கு வருது தலைப்பாயிட போகிறதுக்கு தான் அந்த ராகு கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கோங்கன்றோம். 2ல் சனி இருந்த போதிலும் குரு பார்வையில் இருப்பதால் இந்த ஏழரை சனி இந்த வாரம் ஒன்றும் பண்ணாது உங்களை. சூப்பராக இருக்கும். பாசிட்டிவாக தான் சனி உங்களுக்கு செயல்படுவார். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 10ல் 10 கூடிய செவ்வாய் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இருக்காங்க. செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, ரசாயன ஃபீல்டு, விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு உன்னதமான காலம், நேரம் அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் அதே தான் நல்லது நடக்கும். சலுகைகள் நிறைய கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறீங்க, சூப்பராக நல்லா சாதிக்க போகிறீங்க. சம்பாத்தியம் என்பது ஒரு 3 மடங்கு சம்பாத்தியம் நிச்சயமாக உண்டு. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, தொழில் ஸ்தானாதிபதி உங்களுக்கு தொழிலுக்கு, அதாவது 10 கூடிய செவ்வாய் குரு பார்வையில் குரு மங்கள யோகம் பெறுகிறார். ஆட்சி பெற்றாலே சிறப்பு, குரு பார்வை பெறுவது இன்னும் சிறப்பு. 11 குடையவன் உச்சமடைந்திருக்கிறார், ரொம்ப சிறப்புங்க. சுக்கிரன் புதன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது இன்னும் சிறப்பு. அப்போது கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், அரசியல்வாதிகள், தந்தைக்கு நல்லது நடக்கும். தந்தைக்கு தொழிலில் வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி இருக்கும். தந்தையால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் உண்டு. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் உண்டு. சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்ப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் மூத்த சகோதரர் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கின்றன. அதனால் இந்த கும்ப ராசியில் பிறந்தவர்கள் நிச்சயமாக இந்த வாரம் சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. பண வரவு என்பது 3 மடங்குன்னு சொன்னோம். இப்போ அதாவது வங்கி கணக்கு உயரப்போகிறது. செவ்வாய் 4ஆம் இடத்தை பார்க்கிறார். இடம் வாங்க, பூமி வாங்க நிச்சயமாக நீங்கள் முற்படுவீங்க. சுப செலவை ஏற்படுத்தும். ஃப்ளாட்டு வாங்கலாம். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்கள் ராகு கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. மற்றபடி எந்த குறையும் இல்லை. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.